அரசாங்கம் ஆந்திரால டிடிபியோடவும் பீகார்ல ஜேடியூவோடவும் கூட்டணி வச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் தயவுல தான் இந்த ஆட்சி நடக்குது. நீங்க பட்ஜெட்டை பார்த்தோம்னா அது வந்து ஒரு பீகார் ஆந்திர பிரதேசுக்கான பட்ஜெட்டா இருந்ததே ஒழிய tamilnadu உட்பட எந்த மாநிலத்திற்கும் அதுல வந்து ஒரு நன்மையும் கிடையாது. இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் நம்ம வரி கட்டுறோம். tamilnadu மிக அதிக வரியை கட்டுது. ஆனா அப்படி இருக்கிறப்ப எல்லா மாநிலத்திலிருந்தும் வரிய நீங்க வந்து ஒரு சுரண்டி, ஒரு கடலை முட்டா, ஒரு சானிட்டரி நாப்கின், ஒரு ஆஸ்பத்திரியில அவசர சிகிச்சை பிரிவு, பால், இப்படி எல்லாத்துக்கும் வரி போட்டு எல்லா மாநிலங்களிலிருந்து வாங்கிட்டு போய் அதை எடுத்து பீகாருக்கும் ஆந்திர பிரதேசம் கொடுத்து நரேந்திர மோடி ஆட்சியை காப்பாத்திக்கிறது மட்டும்தான் இந்த பட்ஜெட்ல ஒரே நோக்கமே தவிர ஒரு மாநிலங்களுக்கோ இல்ல விவசாயத்திற்கோ இல்ல பெண்களுக்கோ சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கோ இல்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கோ எந்த விதமான ஒரு சிறப்பம்சமோ ஒரு நீண்டகால ஒரு தொலைநோக்கு சிந்தனை உள்ள திட்டங்களோ இந்த பட்ஜெட்ல கிடையாது. காங்கிரஸ் கட்சியினுடைய கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையிலிருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் காப்பி பேஸ்ட் பண்ணி பட்ஜெட்ல ஒட்டியிருக்காங்க. அது வந்து வேலை வாய்ப்பின்மை வந்து நரேந்திர மோடி அரசாங்கத்துல 45 ஆண்டு காலமாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை நிலவுது. அது வந்து இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சி, குறிப்பாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுத்தார்கள். அதற்கு வந்து இளைஞர்கள் மாணவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருந்தது. தேர்தலையும் பிரதிபலிச்சதை நம்ம பார்க்க முடிஞ்சது. அதனாலதான் பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவும் இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவும் தேர்தலில் கிடைச்சது. அதை உணர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில நாங்க ஆட்சிக்கு வந்தா இளைஞர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் வருடம் வந்து ஊக்கத்தொகையோட ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப் பயிற்சி கொடுப்போம் நம்ம சொல்லியிருந்தோம். அதை அந்த அளவுக்கு ஒழுங்கா காப்பி பேஸ்ட் பண்ணல, அதை ஓரளவுக்கு காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டிருக்காங்க. மற்றபடி வந்து இந்த பட்ஜெட்டுங்கிறது முழுக்க முழுக்க வந்து ஆட்சியை காப்பாத்திக்கிறதுக்கான பட்ஜெட்டை ஒழிய ஒரு நாட்டை காப்பாற்றுவதற்கோ மக்களை காப்பாற்றுவதற்கோ இல்ல மாநிலங்களை காப்பாற்றுவதற்கான பட்ஜெட் அல்ல. குறிப்பாக தமிழகத்திற்கு முழுக்க முழுக்க இந்த பட்ஜெட் விரோதமானது. திடீர்னு வந்து கிழக்கு மாநிலங்களை வந்து வளர்ச்சி செய்யறதுக்கான பட்ஜெட்னு ஆரம்பிச்சாங்க. திடீர்னு ஆந்திர பிரதேசம் வந்து கிழக்குன்ட்டாங்க. இத்தனை நாளா நம்மளாம் வந்து ஆந்திர பிரதேசம் வந்து தென் மாநிலம்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். கயா வரைக்கும் சொல்றாங்க கிழக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த அவங்க பட்டியலிடுறாங்க. நேச்சுரல் டிசாஸ்டர்னால பாதிக்கப்படுற மாநிலங்கள் சில பேர் சொன்னாங்க. பீகார் சொன்னாங்க, ஒடிசா சொன்னாங்க, இமாச்சல் பிரதேஷ் சொன்னாங்க. இங்கெல்லாம் வந்து நாங்க வந்து ஒரு பேக்கேஜ் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. ஆனா அது என்ன எவ்வளவுன்னு சொல்லல. அதை கூட வந்து ஒரு வெள்ளத்துல மிதந்து ஒரு கடுமையான ஒரு மிகப்பெரிய மழையில பாதிப்பை ஏற்படுத்தி நிறைய பேர் மரணம் அடைந்து பல பேர் வந்து வீடுகளை இழந்து கண்ணீரிலும் துயரத்திலும் tamilnadu மிதந்து அதற்கு ஒரு நயா பைசா கூட கொடுக்காத ஒரு அரசாங்கமா இருந்தது பாஜக அரசாங்கம். இப்பவும் வந்து வெள்ளம் பாதித்த இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களை குறிப்பிடுறப்ப தமிழ்நாடுங்கிற பேரையே அவங்க சொல்ல, இந்தியால தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இன்று நிதிநிலை அறிக்கை இருந்ததுங்கிறது ஒரு வேதனையானது, ஒரு கடுமையான கண்டனத்திற்குரியது.